சந்தியா ராகம் சீரியல்ல கார்த்தியை அப்படியே பொறி வச்சு மாயா பிடிச்சிட்டாங்க. எப்படி பிடிச்சிருக்காங்கன்னு இந்த குட்டி பிரமாவில் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள. ஜானகி மாயா ரெண்டு பேரும் எப்படியாவது இந்த கேஸ்லேருந்து வெளியில வரணும் அப்படின்னு நினச்சிட்டு சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
போலாம்.
அங்கே புவனேஸ்வரி வந்ததும் ஜானகியை பார்த்து, என்ன ஜானகி கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் நடமாடிட்டு இருக்க, கூடிய சீக்கிரம் நீ ஜெயிலுக்கு போகணும் தயாரா இருங்கிறாங்க. எங்க பெரியம்மா எதுக்காக போகணும், எங்க பெரியம்மா எந்த தப்புமே பண்ணலைங்கிறாங்க மாயா. அப்போ கார்த்தியை கொண்டதெல்லாம் உங்களுக்கு கொலையாவே தெரியலையா? உங்க பெரியம்மா ஒரு கொலைகாரி, அவ கண்டிப்பா ஜெயிலுக்கு போய்தான் ஆகணுங்கிறாங்க. எங்க பெரியம்மா கொலை பண்ணலையே, கார்த்தி இன்னும் உயிரோட தான் இருக்காங்கிறாங்க மாயா. கூடிய சீக்கிரம் அவனை நான் கண்டுபிடிச்சு காட்டுவேங்கிறாங்க மாயா. கார்த்தி இருந்தா தானே நீ கண்டுபிடிப்ப, கார்த்தி தான் எங்கேயுமே இல்லையே, அப்படியே இருந்தாலும் உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது.
ரகுராம்
ரகுராம் குடும்பம் அழியாதுக்கு முன்னாடி கார்த்தி திரும்பி வரவே மாட்டாங்கிறாங்க புவனேஸ்வரி. உன்னோட திமிரை கூடிய சீக்கிரம் அடக்குறேன்னு நினைச்சுக்கிட்டு மாயா ஒரு ஐடியா பண்றாங்க. இதை பாரு, கார்த்தி செஞ்சிட்டு இருக்கிறதும் அவனுக்கு பின்னாடி இருக்கிறதும் நீங்க செய்யறதெல்லாம் தப்பு. கார்த்தியை உயிரோட நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், குடும்பத்தோட நீங்க எல்லாரும் ஜெயிலுக்கு போகணுங்கிறாங்க மாயா. ஏ அடிப்போடி, கார்த்தி இருக்கிற இடத்த இது வரைக்கும் உன்னால கண்டுபிடிக்க முடியல, இதுக்கப்புறம் கார்த்தியை கண்டுபிடிச்சு அவனுக்கு பின்னாடி எங்களை நீ ஜெயிலுக்கு அனுப்புறியா? முதல்ல இந்த ஜானகி ஜெயிலுக்கு போகட்டும், அதுக்கப்புறம் ரகுராமுக்கு இருக்கு அவன் பொண்ணோட நேத்தி என்னங்கிறத நான் வீடியோ மூலமா எடுத்து காட்டுறேன். ரகுராம் குடும்பம் என்ன வழி ஆக போகுதுன்னு பாருன்னு சவால் விட்டுட்டு போறாங்க புவனேஸ்வரி. மாயா ஜானகிட்ட சொல்றாங்க, பெரியமா இதை இப்படியே விடக்கூடாது பெரியமா, கூடிய சீக்கிரம் அந்த கார்த்தியை கண்டுபிடிக்கணுங்கிறாங்க. அதான் எங்க இருக்கானே தெரியலையே மாயா, எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறாங்க. எல்லாம் நான் பாத்துக்கிறேன் வாங்க பெரியமா, தைரியமா வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க மாயா. கார்த்தி அன்னைக்கு அந்த ஹோட்டல்ல தானே இருந்தா, இன்னமும் அதே ஹோட்டல்ல தான் இருப்பான், நிச்சயமா அவன் அங்கதான் இருப்பான். அவன் அன்னைக்கு நம்மளை பார்த்ததுனால மறுபடியும் மறைஞ்சிருக்கலாம், இப்ப எதிர்பாராத நேரத்துல நம்ம போய் நின்னா நிச்சயமா நம்மளை எதிர்பார்க்க மாட்டான்.
அவனை
இப்ப கையும் களவுமா பிடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு மாயா திரும்பவும் அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. அந்த ஹோட்டல்ல மாயா எதுவும் யாருக்கும் தெரியாத மாதிரி அந்த ஹோட்டல்ல வேலை கேட்கறாங்க. இது எனக்கு ஒரு ஹெல்ப்பாகவும் இருக்கும், ப்ளீஸ் எனக்கு தயவு செய்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கவும் அங்கே இருக்கிற ரிசப்ஷன் லேடி, சரி மேடம் நீங்கள் ஒரு ஹெல்ப்புக்காக கேட்கறதுனால இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வேலை போட்டு தரோங்கிறாங்க. அங்கே வேலை செய்கிற லேடிகளுக்குன்னு கொடுக்குற ஒரு நாள் யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்குறாங்க. மாயாவும் அதை போட்டுட்டு வராங்க. ஹோட்டலுக்கு வர்றவங்களுக்கும் தங்கி இருக்கிறவங்களுக்கும் பார்த்து பார்த்து உபச்சரிக்கணுங்கிறாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அங்கே இருக்கிற எல்லாமே பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரூம் ரூமுக்கு யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு கேட்டு அவங்களுக்கு நீங்கள் சாப்பிட்றக்கோ ட்ரிங்க்ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுங்கிறாங்க. பரவாயில்ல மேடம் அதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒவ்வொரு ரூம்பா தட்டி தட்டி ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு ரூம்ல ஆள் இல்லை, ஒவ்வொரு ரூம்ல யார் வேணும் என்ன வேணும்னு கேட்குறாங்க. ஏதாவது குடிக்கிறதுக்கு ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்டால் வேண்டான்னு சொல்லி அனுப்புறாங்க. நூற்றி அஞ்சாவது ரூமை பார்க்குறாங்க. ஒருவேளை இந்த ரூம்ல தான் இருப்பானா அப்படின்னு மாயாவுக்கு சந்தேகமா இருக்கு. இருந்தாலும் தட்டி பார்க்குறாங்க. தட்டுனுமே யாருது அப்படின்னு கார்த்தி குரல் கேட்டதும் அப்படியே மாயாவுக்கு தூக்கி வாரி போடுது. இது கார்த்தியோட குரலே தான். சார் ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க எதுவும் நான் சாப்பிடல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஐயோ என்னது இவனை பார்க்கவே முடியலையே, கதவை திறக்கலையே, எப்படி பார்க்கறதுன்னு யோசிக்கிறாங்க. வெளியில வந்த மாயா மறுபடியும் மறுபடியும் யோசிச்சு பார்த்துட்டு இவனை வெளியில கொண்டு வரது எப்படி அப்படின்னு யோசிச்சு பார்த்த மாயா ஹோட்டலுக்குள்ள இருக்கிற அத்தனை பேர்த்தையும் வெளியே வர வைக்கணும். இப்ப நாம தான் வந்திருக்கோம்னு தெரிஞ்சா நிச்சயமா கார்த்தி ஏதாவது ஒரு வழியில தப்பிச்சு போயிடுவான், இல்லை இங்க இருக்கிறவங்களே யாராவது அவனை காப்பாத்தி விட்டுருவாங்க. எல்லாருமே பயந்து அரண்டு மிரண்டு ஹோட்டலுக்கு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார்த்த மாயா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றாங்க. ஹோட்டலோட பேரை சொல்றாங்க. இந்த ஹோட்டல்ல பாம்பு வச்சிருக்காங்க சார், தயவு செய்து இங்க இருக்கிற எல்லாத்தையும் காப்பாத்துங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்படி சொன்னதும் போலீஸ் அந்த ஹோட்டல் மேனேஜருக்கு அலர்ட் கொடுக்குறாங்க. ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு சீக்கிரமா ரூம்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வெளியில பாதுகாப்பான இடத்துக்கு போக சொல்லுங்க.
ஹோட்டல்
ஹோட்டல்ல யாரோ பாம்பு வச்சிருக்காங்களா வந்து செக் பண்ண வரைக்கும் எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு வெளியில வாங்க வாங்கன்னு எல்லாரும் ஒவ்வொரு ரூமா தட்டி தட்டி வெளியில கூட்டிட்டு வராங்க. புவனேஸ்வரி யார் மூலமா கார்த்தியை அந்த ரூம்ல வச்சிருந்தாங்களோ அவர் மூலமா போய் கார்த்தியை வெளியில கூட்டிட்டு வராங்க. சார் தயவு செய்து நீங்க எங்கேயாவது பாதுகாப்பான இடத்துல இருங்க சார், இந்த ஹோட்டலுக்கு யாரோ பாம்பு வச்சிருக்காங்களா? உங்க அத்தை சொன்னாங்க யாருக்கும் தெரியாம பாதுகாப்பான இடத்துல இருக்க சொல்லி, நீங்க எப்படியாவது தப்பிச்சு இங்கிருந்து போயிடுங்க சார், யார் கண்ணிலையும் பட்டுடாதீங்க, இந்த ஹோட்டலை செக் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்க யார் கண்ணிலையும் பட்டுடாம தப்பிச்சிருங்க சார்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டதும் கார்த்தி அலறி அடிச்சுக்கிட்டோம், ஐயோ வெளியில போனா எல்லாரும் இருக்காங்க, எல்லாத்து கண்ணிலையும் பட்டுட்டோம்னா இதுல தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா பிரச்சனை ஆயிடுமே, யாருக்கும் தெரியாம நம்ம மாடிக்கு ஓடிடலாம், மாடியிலிருந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கார்த்தி வெளியில வர்றாரு. மாயா அங்க இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ரூம்ல இருந்து எல்லாரும் வெளியில வந்துட்டு இருக்கிறத பார்த்தா மாயா ஒரு ரூம்ல இருந்து கார்த்தி வரதையும் பார்த்துட்டாங்க. ஓ அந்த ரூம்ல தான் நீ இருந்திருக்கியா, சரி நீ எங்க போயிட போற, எப்படியும் வெளியில வந்துதான் ஆகணும், போலீஸ் கண்ணுல பட்டு தான் ஆகணும், இருடா உன்னை வசமா பிடிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க மாயா.
மாயா
உடனே குருபரனுக்கும் ஃபோன் பண்ணி இந்த ஹோட்டல்ல பாம்பு வச்சிருக்கிறதா நான் தான் சார் பொய் சொன்னேன், கார்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் அவனை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காகவும் நான் இப்படி ஒரு பொய்யை சொன்னேன் சார், சீக்கிரமா நீங்க போலீஸ் காவலோட வந்தா கார்த்தியை பிடிச்சிடலாங்கிறாங்க மாயா. என்ன மாயா இப்படி அவசரப்பட்டுட்டீங்களே, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, ஹோட்டலையே அதிர வச்சுட்டீங்க, இதெல்லாம் பெரிய தவறுங்கிறாங்க குருபரன்.
ஹோட்டல்
சார் கார்த்தியை பிடிக்க எனக்கு வர வழி தெரியல, அதனால தான் நான் இப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டியதா போச்சுங்கிறாங்க. சரி சரி சொன்னது சொன்னதாவே இருக்கட்டும், நீங்க தான் சொன்னீங்கன்னு வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க குருபரன். எல்லாரும் வெளியில காத்துட்டு இருக்கும்போது இந்த கார்த்தி மட்டும் எங்க காணுமே அப்படின்னு மாயா அங்கங்க தேடி பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி வெளியில வந்தோம் அந்த பக்கமா போய் ஏணிப்படியில ஏறி மாடியில டேங்கு போயிடுறாங்க. எல்லாரும் வெளியில வந்தாச்சு, இந்த கார்த்தியை மட்டும் காணுமே அப்படின்னு மாயா வெளியில தான் தேடிட்டு இருக்காங்க. அப்ப குருபரன் போலீஸ் கான்ஸ்டபிளோட வந்திருக்காங்க. போலீஸ் வந்ததுமே யாரும் பயப்படாதீங்க, செக் பண்ணி பாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அங்கங்க போலீஸ் காவல் போட்டு தொலாவிக்கிட்டு இருக்காங்க. மாயா ஓடி வந்து குருபரன் கிட்ட சொல்றாங்க, சார் சிசிடிவி கேமராவில் நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் அவன் வெளியிலேயே வரல சார்ங்கிறாங்க. என்ன மாயா சொல்றீங்க, இத்தனை பேர் வெளியில நிற்கும் போது அவன் மட்டும் எங்க எப்படி காணாம போனான் அப்படின்னு கேட்கவும், அதான் சார் எனக்கும் தெரியல, இதோ இப்போ இங்க தான் இருந்தா, சிசிடிவி ஃபுட்டேஜில் கூட நான் பார்த்தேன் சார்ங்கிறாங்க மாயா. குருபரன் திரும்ப திரும்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாக்குறாங்க. அங்கிருந்து கார்த்தி வரதையும் கவனிச்சிடுறாங்க. அப்ப அநேகமா அவன் இன்னும் ஹோட்டலை விட்டு வெளியில எங்கேயும் போகல, எங்கேயோ ஒரு இடத்துல தான் பதுங்கி இருக்கா, வாங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு போய் பாம் இருக்கா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தேடி பார்க்க சொல்றாங்க குருபரன்.
கான்ஸ்டபிள்
யாராவது மறைஞ்சு ஒளிஞ்சு இருந்தாலும் அவங்களையும் பாதுகாப்பா பத்திரமா கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கான்ஸ்டபிளும் எல்லா நாலா மூலைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
மாயாவும்
குருபரனோட சேர்ந்துக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. குருபரனும் மாயாவும் அந்த ஹோட்டல்ல மேலே ஏறி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப யார் கண்ணிலையும் படக்கூடாதுங்கிறதுக்காக கார்த்தி அங்கங்க மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒரு இடத்துக்கு பதுங்கிட்டு போறாங்க.
தண்ணி
டேங்க்கு பின்னாடி மரவா நின்றுட்டு இருக்கிற கார்த்தி யாரோ பேசுற சத்தம் கேக்குதேன்னு எட்டி பாக்குறாங்க. அங்க மாயாவும் குருபரன் நிக்கிறத பார்த்த கார்த்திக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இவங்க இங்க வந்தா அப்படின்னு யோசிக்கிறாங்க கார்த்தி. கூடவே இன்ஸ்பெக்டரும் நிக்கிறாரு. இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்ன பாம் இருக்கிறத தேட வந்திருக்காங்களா இல்ல என்ன ஒரு வேளை பார்த்துட்டாளான்னு யோசிக்கிறாங்க கார்த்தி. நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு பொருளைய கலப்பிருப்பாங்களா, ஒருவேளை அப்படி பாமெல்லாம் எதுவும் இருந்திருக்காதோ, நம்மளை வெளியில கொண்டு வரக்கு தான் இவ ஏற்பாடு பண்ணின வேலையா இருக்கும். அந்த கொண்டு இவங்க கண்ணுல மட்டும் பற்றக்கூடாது அப்படின்னு மறைஞ்சு மறைஞ்சு நிக்கிறாங்க கார்த்தி. குருபரன் மாயா கிட்ட கேக்குறாங்க, என்ன மாயா இது, இவ்வளவு தூரம் எல்லாத்துக்கும் அலர்ட் கொடுத்தாச்சு, எல்லாரும் வெளியில வந்தாச்சு, ஆனா கார்த்தி மட்டும் காணுமே, நீ நல்லா பாத்தியாங்கிறாங்க. கண்டிப்பா நான் பார்த்தேன் சார், அவன் குரலை நான் காதார கேட்டேன், சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கூட அந்த நூத்தி அஞ்சு நம்பர் ரூம்ல இருந்து அவன் வெளியில வந்தான் சார், நிச்சயமா அவன் இந்த ஹோட்டலை விட்டு எங்கேயும் போயிருக்க வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. சரி வாங்க இன்னும் கீழே எங்கேயாவது தேடி பார்க்கலாம் அப்படின்னு குருபரனும் மாயாவும் மறுபடியும் கீழே போறாங்க. கார்த்தி திரும்பவும் வந்து பார்க்கும்போது அப்பாடா எல்லாரும் போயிட்டாங்க, இனிமே தப்பிச்சிட வேண்டியதுதான், நம்ம ரூம்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு எங்கேயாவது கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போறாங்க கார்த்தி.
நூற்றி அஞ்சு
அந்த ரூம்ல தான் மாயாவும் குருபரனும் அங்கதான் இருக்காங்க.
அந்த
ரூமை செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது கார்த்தியோட திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. குருபரனும் டக்குன்னு ரூமை நீக்கிட்டு உள்ள போகும்போது மாயா குருபரன் ரெண்டு பேரும் கார்த்தியை பாத்துறாங்க. ஐயோ இவங்க கண்ணுல பட்டுட்டோம், அவ்வளவுதான் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொருளும் வேண்டாம்னு ஓட பாக்குறாங்க கார்த்தி.
கான்ஸ்டபிள்
திரும்பி வந்தவங்க கார்த்தியை பிடிச்சிடுறாங்க. கையும் களவுமா கார்த்தி பிடிபட்டுட்டாங்க. குருபரனும் பார்த்துட்டாங்க.
சி
சிசிடிவி ஃபுட்டேஜ்லயும் கார்த்தி பதிவாயிட்டாரு. இதுக்கப்புறம் மாயா மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்பாடா போலீஸ் எப்படியோ இவனை பார்த்துட்டாங்க, இனிமே பிரச்சனையே இல்லை, இவன் உயிரோடு இருக்காங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இனிமே பெரியமாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க மாயா. கார்த்தி இருந்த ஹோட்டல்ல பாம்பு வச்சுட்டாங்கன்னு புவனேஸ்வரிக்கு தகவல் போயிருது. புவனேஸ்வரியும் அங்க ஓடி வராங்க. ஐயோ கார்த்தி ஹோட்டல் இருக்கானே, ஒருவேளை இறந்துட்டாவோ இல்ல யார் கண்ணுலையாவது பட்டுட்டாவோ நமக்கு தான் பிரச்சனை, சீக்கிரமா போய் எப்படியாவது கார்த்தியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடலான்னு புவனேஸ்வரி பரமேஸ்வரி எல்லாரும் பறந்தடிச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு முன்னாடி வராங்க. கார்த்தியா குருபரன் கையும் களவுமா பிடிச்சு கூட்டிட்டு போறதை பார்த்த புவனேஸ்வரி அப்படியே பகீர்னு தூக்கி வாரி போடுது. ஐயோ குருபரனுக்கு எப்படி கார்த்தி இருக்கிற இடம் தெரிஞ்சது, நம்ம இப்பதானே மாயாகிட்டையும் ஜானகிட்டையும் சவால் விட்டுட்டு வந்தோம், இப்ப வசமா எல்லாரும் மாட்டிக்கிட்டோமே, இந்த மாயா எப்படி கண்டுபிடிச்சிருப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க புவனேஸ்வரி. குருபரன் கார்த்தியை கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. ச்சே அறிவு கெட்ட முட்டாள், பார்த்து பத்திரமா பாதுகாப்பா இருக்க தெரியாதா, இப்படி வசமா மாட்டிக்கிட்டானே, இவனோட சேர்ந்து இப்ப நம்மளையும் இல்ல கேட்டு தொலைப்பாங்க, என்ன பதில் சொல்லி சமாளிக்கிறதுன்னு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க புவனேஸ்வரி.
கேள்வி
குருபரன் கார்த்தியா பலார் பலாருன்னு அறையறாங்க. ஏண்டா உயிரோடு இருந்துகிட்டே செத்துட்டு தான் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, குடும்பமே உனக்கு சப்போர்ட்டா இருக்கா, உயிரோட இருந்துகிட்டே போனமா நடிச்சிட்டு இருந்து எங்க கண்ணிலையும் மண்ணை தூவி விட்ட உன்னைய சும்மா விடலாமாடா, இத்தனை வருஷம் தண்டனை தெரியுமா அப்படின்னு குருபரன் மறுபடியும் கார்த்தியை பலார் பலார்னு அறையறாங்க.
எ
கார்த்தியை குருபரன் கையும் களவுமா பிடிச்சு ஸ்டேஷனுக்கு கொண்டு போனதுக்கு அப்புறமா மாயா வீட்டுக்கு ஓடி வராங்க. சந்தோஷமான விஷயத்த பெரியமாவுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு பெரியமா பெரியமான்னு கூப்பிட்டு ஓடி வராங்க. இவளுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு வரா அப்படின்னு நினைக்கிறாங்க பார்வதியும் பத்மாவும்.
ஏ
இது என்ன வீடு தானே, ஏன்டி இப்படி கத்திட்டு வர, ஏதோ ஆபத்து வந்த மாதிரி ஓடி வர, வந்து உனக்குன்னு கேக்குறாங்க பத்மா.
என்ன அத்தே
எனக்கு எதுவும் இல்ல, இந்த வீட்டை பிடிச்ச வீடை விலகிருச்சுங்கிறாங்க. இதை கேட்டதும் பத்மா உனக்கு என்னடி பைத்தியம் பிடிச்சிருச்சா, எனக்கு அப்படி சாதிச்சுட்டு வந்த அதை முதல்ல சொல்லி தொலைங்கிறாங்க பத்மா. அங்க ஜானகி வராங்க. மாயா என்னாச்சு, ஏமா ஏன் இப்படி ஓடி வரேன்னு கேட்க, பெரியமா அந்த கார்த்தியை கண்டுபிடிச்சாச்சுங்கிறாங்க. என்னது கார்த்தியை கண்டுபிடிச்சாச்சான்னு ஷாக் ஆகுறாங்க ஜானகி.
அப்ப
ரகுராமும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. சிவராமன் வராங்க, மணிவண்ணன் வராங்க. ஏ மாயா என்ன சொல்ற நீ அப்படின்னு மணிவண்ணன் சிவராமன் கேட்கவும், ஆமா மாமா அன்னைக்கு சீனுவும் நானும் விளையாடுறதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு போனோம்ல, ஹோட்டல்ல தான் இவ்வளவு நாளா அந்த கார்த்தி தங்கி இருந்திருக்கா, இன்னைக்கு கையும் களவுமா குருபரன் சார் கிட்ட பிடிபட்டுட்டான், அவரும் கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க.
அதே
அப்படியா மாயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உயிரோட இருக்கிறவனை இறந்துட்டு தான் இந்த புவனேஸ்வரி என்ன ஆட்டம் காட்டுனா, இன்னைக்கு நல்லா வசமா சிக்கிட்டானாங்கிறாங்க சிவராமன். ஏய் நல்லா பாத்தியாடி, அது கார்த்தி தானா அப்படின்னு பத்மா மறுபடியும் மறுபடியும் வந்து கேக்குறாங்க.
அவன் உயிரோடு இருக்கிறது எங்களுக்கு எப்பவே தெரியும். கையும் களவுமா பிடிக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நாளா நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம்னு சொல்றாங்க மாயா. ஐயோ, இவ சரியான வில்லாதி வில்லியாச்சே. இந்த சாருவையும் நாம இப்படி பொய் சொல்லி கூட்டிட்டு வந்து வச்சிருக்கோம். இவளையும் கண்டுபிடிச்சானா நம்ம முகத்திலையும் ஒரு நாள் இப்படித்தான் கிளிப்பான்னு நினைக்கிறாங்க பத்மா. மாயா, இந்த கார்த்தி உங்ககிட்ட எப்படி பிடிபட்டான், எப்படி நீ அவனை பார்த்த, குருபரனுக்கு எப்படி தகவல் சொன்னேன்னு சிவராமன் மணிவண்ணன் கேட்கறாங்க.
நானும்
பெரியமாவும் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது புவனேஸ்வரி தான் எங்க கிட்ட சவால் விட்டு பேசினாங்க. நம்ம குடும்பத்தையே அழிக்கிறதா சொன்னாங்க, பெரியமாவை ஜெயிலுக்கு அனுப்புறதா சொன்னாங்க, கார்த்தி இருக்கிற இடத்த யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சவால் விட்டாங்க. அதனாலதான் எனக்கும் கோவம் ரோசம் வந்துச்சு.
இவங்களை
இப்படியே விட்டா சரியா இருக்காதுன்னு நினைச்சிட்டு தான் நான் உடனே அந்த ஹோட்டலுக்கு போய் கொண்டு வரக்காக ஒரு பொய்யை சொன்னேன்.
கார்த்தியை வெளி
எல்லாரும் பறந்தடிச்சுக்கிட்டு வெளியில வந்தாங்க. அப்ப கார்த்தி குருபரன் சார் கிட்ட மாட்டிக்கிட்டான்னு சொல்றாங்க மாயா.
ஏ
மருமகனா சும்மாவா மாயா, நீ எப்படியோ இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நீயும் எவ்வளவோ பாடுபட்டு இருக்க, சரியான அறிவு திறமைசாலி தான் போ.
நீ எப்
எப்படியோ ஜானகியை இந்த கேஸ்ல இருந்து வெளியில விடுவிச்சுட்டா அதுவே போதும் நமக்குங்கிறாங்க மணிவண்ணன்.
மணிவண்ணன்
மாயாவை பாராட்டுறாங்க. மாயா அப்படியே எதுவும் தெரியாம அமைதியா நின்னுட்டு இருக்கும்போது ஜானகி ஓடி வந்து, மாயா, இந்த குடும்பத்துக்காகவும் எனக்காகவும் நீ எவ்வளவெல்லாம் கஷ்டப்படுற, இந்த கேஸ்ல இருந்து வெளியில கொண்டு வரணுங்கிறக்காக நீ என்னமா கஷ்டப்பட்டிருக்க, உனக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகாதுங்கிறாங்க.
என்னைய
பெரியமா, என்ன உங்க பொண்ணு, இது என்னோட கடமைங்கிறாங்க மாயா.
என்னது
மாயா, உன்னால இந்த குடும்பத்து பேர்ல இருந்த கொலைப்பழி நீங்கிருச்சு மாயா. குடும்பத்தோட மானம், மரியாதை, கௌரவம் இது எல்லாமே திரும்ப சேர்த்துட்ட, குடும்ப கௌரவத்தை காப்பாத்த வந்தவன்னு சொல்லி ஜானகி மாயாவுக்கு முத்தம் கொடுக்குறாங்க.
ரகுராம்
நடக்கிறது எல்லாம் பேசாம அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. ரகுராம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறமா என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.